அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். தெரியுமா, தெரியுமா? விலை மதிப்பற்ற உயிரும் உடலும் மதுவால் வீணாகும் தெரியுமா? புகையிலை ஊதி புகைக்காதீர், புகையிலை ஊதி புகைக்காதீர், உங்கள் உயிரை இழக்காதீர், உங்கள் உயிரை இழக்காதீர். இன்பம் என்று நீங்கள் நினைத்து போதையில் இளமையை தொலைக்காதீர். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. இளைஞர்களே எச்சரிக்கை. கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு, கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு உன்னை திருத்தும் நண்பனை பெற்றுக்கொள், உன்னை திருத்தும் நண்பனை பற்றிக்கொள். மதுவை பலரசம் என்று நினைத்தாயா? அது மெல்ல கொல்லும் விஷமாகும், அது மெல்ல கொல்லும் விஷமாகும். போதை உன்னை பைத்தியமாக்கும், போதை உன்னை திருடனாய் மாற்றும், போதை உன்னை முரடனாய் மாற்றும். போதையால் நட்பெயர் நாசமாய் போகும், போதையால் நட்பெயர் நாசமாய் போகும். தந்தையும் கெட்டது மதுவாலே, பிள்ளையும் கெட்டது மதுவாலே. உயிரை கொல்லும் போதை ஊசி, உயிரை கொல்லும் போதை ஊசி. உனக்கு தேவையா நீ யோசி, உனக்கு தேவையா நீ யோசி. நாசியை துளைக்கும் நச்சு புகை, நாசியை துளைக்கும் நச்சு புகை, மனித குலத்திற்கே அது பகை, மனித குலத்திற்கே அது பகை. குடி போதையில் திளைக்காதீர், குடி போதையில் திளைக்காதீர். குடும்ப மகிழ்ச்சியை இழக்காதீர். நாடும் வீடும் கெடலாமா? நாடும் வீடும் கெடலாமா? கெடுவதற்கு நாம் விடலாமா? கெடுவதற்கு நாம் விடலாமா? உடலின் உன்னத உறுப்புகளில் மனித ஈரலும் ஒன்றாகும். போதை இல்லாமல் வாழ்வதுதான், போதை இல்லாமல் வாழ்வதுதான் அந்த ஈரலுக்கு நன்றாகும். டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால், டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால்.
கண்ணியத்துக்குரிய எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் திருப்பனந்தாள் கிளையின் சார்பாக போதை பொருளுக்கு எதிராக எதிர்ப்பு பேரணியை அவர்கள் நடத்தக்கூடியவராக இருக்கிறார்கள். இந்த பேரணி நடத்தக்கூடிய காரணம், நம்முடைய தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இந்த போதை பொருட்களால் பெரும்பாலான இளைஞர்கள் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் போதைக்கு அடிமையாகி தன்னுடைய குடும்பங்களையும் தன்னுடைய பெற்றோர்கள், தன்னுடைய பிள்ளைகள், ஏனைய நபர்களையும் அவர்கள் இழக்கக்கூடியவராக இருக்கிறார்கள். தன்னந்தனியாக விடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படக்கூடியவராக இருக்கிறார்கள். போதை இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை பயணத்தை கழிக்க முடியாது என்று எண்ணி பல்வேறு நபர்கள் இந்த போதைக்கு அடிமையாகி இருந்தாலும், போதைதான் நம்முடைய வாழ்க்கை என்று எண்ணிக்கொண்டு இருந்தாலும், சில நேரங்களில் அந்த போதை பொருட்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு பொருட்களை வாங்கி அதை உண்டு மடியக்கூடிய ஒரு நிலையை பார்க்கின்றோம். இறுதியில் அவர்கள் மரணத்தை தழுவக்கூடியவராக இருக்கிறார்களே. இந்த போதையின் மூலமாக தன்னுடைய உயிர்களை மாய்த்துக் கொள்ளக்கூடியவராக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த ஒரு சிறிய ஒரு பேரணியை நாம் நடத்தக்கூடியவராக இருக்கிறோம். நாம் மட்டும் நடத்தவில்லை, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் இந்த போதைக்கு எதிராக பல்வேறு விழிப்புணர்வுகளை அவர்கள் ஏற்படுத்தக்கூடியவராக இருக்கிறார்கள். 2023 8வது மாதம் 11ஆம் தேதி அன்று தற்போது இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த நேரத்தில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார்கள். போதை இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க வேண்டும், போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்க வேண்டும், போதை எவ்வளவு வழியில் வருகிறதோ அந்த வழியை அனைத்தையும் அடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். சிறப்பான திட்டம், அதை ஆதரிக்கக்கூடிய திட்டம். ஏன் கொண்டு வந்தார்கள்? இந்த போதையால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அதுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்க வேண்டும் என்றால் அந்த இளைஞர்களை வென்றெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த திட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அதே போல சட்டமன்றத்தில் ஆன்லைன் சூதாட்டம், இந்த ஆன்லைன் சூதாட்டத்தின் மூலமாக பல்வேறு நபர்கள் தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்து இறுதியில் அவர்கள் தற்கொலை பண்ணிக் கொள்ளக்கூடியவராக இருக்கிறார்கள். இவர்கள் தற்கொலை பண்ணக்கூடாது, தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக சட்டமன்றத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் இதற்கு என்று தனியாக ஒரு சட்ட தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அதே போல எந்தெந்த இடத்தில் போதைகள் இருக்கிறதோ அந்த போதையில் தமிழகத்தில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் தனி கண்காணிப்பை வைத்து போதையில் உள்ளே வரவிடாத அளவிற்கு கண்காணிக்கக்கூடிய ஒரு நிலையே இருக்கிறது. இவை அனைத்தையும் நாங்கள் ஆதரிக்கிறோம், ஆதரவு தருகின்றோம். ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கிறது, பயனுள்ள நிகழ்வாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் போதைக்கு எதிராக அனைத்து விழிப்புணர்வு வாசகத்தையும் ஏற்படுத்துவேன் என்று சொல்லிவிட்டு தமிழக அரசின் சார்பாக மதுபான கடைகளை நடத்தலாமா? அது போதை இல்லையா? அதன் மூலமாக எத்தனை குடும்பத்தார்கள் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை இழந்து கொண்டு நிற்கிறார்கள், எத்தனை சிறுவர்கள் தன்னுடைய பெற்றோரை இழந்திருக்கிறார்கள், எத்தனை நபர்கள் தன்னுடைய தாயும் தந்தையும் இழந்துவிட்டு அனாதையா நிற்கிறார்கள். இது போதை இல்லையா? இந்த போதைக்கு எதிராக தமிழக அரசாங்கம் என்ன சட்டத்தை எடுத்தது, என்ன தீர்மானத்தை எடுத்தது? அவர்கள் ஒவ்வொரு நபர்களும் தேர்தல் நேரத்தில் தேர்தலை சந்திக்கும் பொழுது அவர்கள் ஒவ்வொரு நபர்களும் வாழங்குவார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மது இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்குவோம் என்று சொல்லுகின்றார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த மதுபானத்தை கடையை நடத்துகின்றார்களே, கேட்டால் ஒரே ஒரு காரணம், நாங்கள் மக்களுக்கு இலவசமாக பொருளாதாரத்தை தர வேண்டுமே. இப்பொழுது மகளிருக்காக வேண்டி தனியாக இலவச பஸ், மகளிருக்கு தனியாக அதுக்கு தனியாக ஒரு ஊக்கத்தொகை, மாணவர்களுக்கு தனியாக தமிழ் புதல்வன் திட்டம் என்று ஒவ்வொரு திட்டத்தையும் தமிழக முதல்வர்கள் அறிவிக்கின்றார்கள். நல்ல திட்டம், மக்களை நீங்கள் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி தமிழக முதல்வர் அறிவிப்பது சிறந்த திட்டம். அதை ஆதரிக்கிறோம், ஆதரவு தருகின்றோம். ஆனால் இந்த திட்டத்தை அறிவித்தால் அதுக்கு பொருளாதாரம் வேண்டும், அதுக்கு பொருள் தேவை என்று எண்ணிக்கொண்டு நாங்கள் மதுபான கடை நடத்தினால் அதுல வரக்கூடிய வருமானத்தை வைத்துதான் நாங்கள் உங்களுக்கு இலவசத்தை தர முடியும் என்று சொல்லுகிறார்களே, இதை விட ஒரு வெட்கக்கேடான ஒரு காரியம் எதுவும் இல்லையா? மதுவால் ஒரு மாநிலத்தை வளர்க்கின்றோம், மதுவால் ஒரு நாட்டை உருவாக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதை விட ஒரு கேடான வெட்கக்கேடான வேற எதுவும் இல்லை. நமக்கு ஒரு இலவசத்தை தர வேண்டும் என்றால் எங்கிடமிருந்து வரி பணத்தை பிடுங்கப்படுகின்றது, அளவுக்கு அதிகமாக வரி விதிக்கப்படுகின்றது. அந்த வரி பணத்திலிருந்து இலவசத்தை தரலாமே.
தரமாட்டுகின்றார்கள், அதை தருவதற்கு தயக்கம் காட்டுகின்றார்கள். மதுவின் மூலமாக மதுவை விற்பனை செய்து போதை பொருட்களுக்கு அவர்கள் ஆதரவு தந்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தின் மூலமாக எங்களுக்கு தந்தால் எவ்வித நன்மையும் இல்லை, யாரும் அதற்கு ஆதரவு தர மாட்டார்கள். நீங்கள் மறைமுகமாக போதையை எதிர்க்கிற போதைக்கு நீங்கள் ஆதரவு தருகின்றீர்கள். வெளிப்படையாக நாங்கள் போதையை எதிர்க்கின்றோம், நாங்கள் போதை இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கப் போகிறோம் என்று வெளிப்படையாக சொன்னாலும் ஆதரவு ரீதியாக நீங்கள் மறைமுகமாக தற்போது ஆளக்கூடிய அரசாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்னால் ஆண்ட அரசாக இருந்தாலும் சரி, இதற்கு பிறகு ஆளக்கூடியவராக இருந்தாலும் சரி, மறைமுகமாக அந்த மதுவை ஆதரித்து தமிழகத்திலே போதை உள்ள மாநிலமாக உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதை எதிர்த்துதான் இந்த போதை இல்லாத ஒரு மாநிலத்தை உருவாக்க வேண்டும் என்றால் இதே போன்று ஒவ்வொரு நபர்களும் தனித்தனியாக இந்த போதைக்கு எதிராக தன்னுடைய வெறுப்புகளை அவர்கள் காட்ட வேண்டும். அந்த அடிப்படையில தான் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக இந்த பேரணியை ஏற்பாடு செய்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். போதை இல்லாத ஒரு மாநிலமாக, போதை இல்லாத ஒரு மாவட்டமாக, போதை இல்லாத ஒரு ஊராக உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த ஒரு நிலை ஏற்பாடு. இந்த ஏற்பாட்டில் ஒவ்வொரு நபர்களும் கலந்து கொண்டு நம்முடைய எதிர்ப்புகளை தெரிவிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தாக்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். தெரியுமா தெரியுமா? விலை மதிப்பற்ற உயிரும் உடலும், விலை மதிப்பற்ற உயிரும் உடலும் மதுவால் வீணாகும் தெரியுமா? புகையிலை ஊதி புகைக்காதீர், புகையிலை ஊதி புகைக்காதீர், உங்கள் உயிரை இழக்காதீர், உங்கள் உயிரை இழக்காதீர். இன்பம் என்று நீங்கள் நினைத்து, இன்பம் என்று நீங்கள் நினைத்து போதையில் இளமை துளைக்காதீர். எச்சரிக்கை, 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 இளைஞர்களே எச்சரிக்கை. கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு, கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு உன்னை திருத்தும் நண்பனை பற்றிக்கொள். உன்னை திருத்தும் நண்பனை பற்றிக்கொள். மதுவை பலரசம் என்று நினைத்தாயா? அது மெல்ல கொல்லும் விஷமாகும். போதை உன்னை பைத்தியமாக்கும். போதை உன்னை திருடனாய் மாற்றும். போதை உன்னை முரடனாய் மாற்றும். போதையால் நட்பை நாசமாய் போகும். தந்தை கெட்டது மதுவாலே, பிள்ளையும் கெட்டது மதுவாலே. உயிரை கொல்லும் போதை ஊசி உனக்கு தேவையா நீ யோசி. உயிரை கொல்லும் போதை ஊசி உனக்கு தேவையா நீ யோசி. நாசியை தொலைக்கும் நச்சு புகை, நாசியை தொலைக்கும் நச்சு புகை மனித குலத்திற்கே அது பகை. குடி போதையில் திளைக்காதீர், குடி போதையில் திளைக்காதீர். குடும்ப மகிழ்ச்சியை இழக்காதீர். குடி போதையில் திளைக்காதீர், குடும்ப மகிழ்ச்சியை இழக்காதீர். நாடும் வீடும் கெடலாமா? நாடும் வீடும் கெடலாமா? கெடுவதற்கு நாம் விடலாமா? கெடுவதற்கு நாம் விடலாமா? உடலின் உன்னத உறுப்புகளில் மனித ஈரலும் ஒன்றாகும். போதை இல்லாமல் வாழ்வதுதான் அந்த ஈரலுக்கு நன்றாகும். டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால், டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால் மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே. மதுவால் ஈட்டும் வருமானம், மதுவால் ஈட்டும் வருமானம், மதுவால் ஈட்டும் வருமானம் அது தேசத்திற்கே அவமானம், அது தேசத்திற்கே அவமானம். நோய்தான் இறுதியில் வெகுமானம், இதனால் பறிபோகும் தன்மானம். எச்சரிக்கை, எச்சரிக்கை இளைஞர்களே, எச்சரிக்கை. கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு உன்னை திருத்தும் நண்பனை பற்றிக்கொள். மதுவை பலரசம் என்று நினைத்தாயா? அது மெல்ல கொல்லும் விஷமாகும். போதை உன்னை பைத்தியமாக்கும், போதை உன்னை திருடனாய் மாற்றும், போதை உன்னை முரடனாய் மாற்றும். போதையால் நட்பை நாசமாய் போகும், போதையால் நட்பை நாசமாய் போகும். தந்தையும் கெட்டது மதுவாலே, பிள்ளையும் கெட்டது மதுவாலே. உயிரை கொல்லும் போதை ஊசி உனக்கு தேவையா நீ யோசி. உயிரை கொல்லும் போதை ஊசி உனக்கு தேவையா நீ யோசி. நாசியை துளைக்கும் நச்சு புகை, நாசியை துளைக்கும் நச்சு புகை மனித குலத்திற்கே அது பகை. குடி போதையில் திளைக்காதீர், குடி போதையில் திளைக்காதீர், குடும்ப மகிழ்ச்சியை இழக்காதீர். நாடும் வீடும் கெடலாமா? கெடுவதற்கு நாம் விடலாமா? உடலின் உன்னத உறுப்புகளில் மனித ஈரலும் ஒன்றாகும். போதை இல்லாமல் வாழ்வதுதான் அந்த ஈரலுக்கு நன்றாகும். டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால், டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால் மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே, மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே. மதுவால் ஈட்டும் வருமானம், மதுவால் ஈட்டும் வருமானம் அது தேசத்திற்கே அவமானம், அது தேசத்திற்கே அவமானம். நோய்தான் இறுதியில் வெகுமானம், இதனால் பறிபோகும் தன்மானம். தெரியுமா தெரியுமா? விலை மதிப்பற்ற உயிரும் உடலும் மதுவால் வீணாகும் தெரியுமா? புகையிலை ஊதி புகைக்காதீர், உங்கள் உயிரை இழக்காதீர். இன்பம் என்று நீங்கள் நினைத்து போதையில் இளமை துளைக்காதீர். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. இளைஞர்களே எச்சரிக்கை. கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு, கெடுக்கும் நண்பனை உதறிவிட்டு உன்னை திருத்தும் நண்பனை பற்றிக்கொள். மதுவை பலரசம் என்று நினைத்தாயா? மதுவை பலரசம் என்று நினைத்தாயா? அது மெல்ல கொல்லும் விஷமாகும், அது மெல்ல கொல்லும் விஷமாகும். போதை உன்னை பைத்தியமாக்கும், போதை உன்னை பைத்தியமாக்கும், போதை உன்னை திருடனாய் மாற்றும், போதை உன்னை முரடனாய் மாற்றும். போதையால் நட்பை நாசமாய் போகும், போதையால் நட்பை நாசமாய் போகும். தந்தையும் கெட்டது மதுவாலே, தந்தையும் கெட்டது மதுவாலே, பிள்ளையும் கெட்டது மதுவாலே. உயிரை கொல்லும் போதை ஊசி, உயிரை கொல்லும் போதை ஊசி, உனக்கு தேவையா நீ யோசி, உனக்கு தேவையா நீ யோசி. நாசியை துளைக்கும் நச்சு புகை, நாசியை துளைக்கும் நச்சு புகை, மனித குலத்திற்கே அது பகை. குடி போதையில் திளைக்காதீர், குடி போதையில் திளைக்காதீர், குடும்ப மகிழ்ச்சியை இழக்காதீர். நாடும் வீடும் கெடலாமா, நாடும் வீடும் கெடலாமா, கெடுவதற்கு நாம் விடலாமா? உடலின் உன்னத உறுப்புகளில், உடலின் உன்னத உறுப்புகளில் மனித ஈரலும் ஒன்றாகும். போதை இல்லாமல் வாழ்வதுதான், போதை இல்லாமல் வாழ்வதுதான் அந்த ஈரலுக்கு நன்றாகும், அந்த ஈரலுக்கு நன்றாகும். டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால், டாஸ்மாக் கடைக்கு சென்றதனால் மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே, மாணவன் பாஸ்மார்க் வாங்க முடியலையே. மதுவால் ஈட்டும் வருமானம், மதுவால் ஈட்டும் வருமானம் அது தேசத்திற்கே அவமானம். மதுவால் ஈட்டும் வருமானம் அது தேசத்திற்கே அவமானம். நோய்தான் இறுதியில் வெகுமானம், இதனால் பறிபோகும் தன்மானம். எச்சரிக்கை, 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 இளைஞர்களே எச்சரிக்கை. கெடுப்பும் நண்பனை உதறிவிட்டு.
அது தேசத்திற்கே அவமானம். நோய்தான் இறுதியில் வெகுமானம். இதனால் பறிபோகும் தன்மானம். தெரியுமா தெரியுமா? விலை மதிப்பற்ற உயிரும் உடலும் மதுவால் வீணாகும் தெரியுமா?